சொந்த வீட்டு கனவை சுமந்து கொண்டு வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீடு கட்ட முயற்சிக்கும் என் அருமை சொந்தங்களுக்கும், இடம் வாங்கி விட்டு வீடு கட்ட முயற்சிக்கும் என் அருமை பந்தங்களுக்கும், இந்நாளில் வீட்டு வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் உங்களது வேலையில் எவ்வித தடையுமின்றி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். சொந்தங்களே, இன்றைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிரம்பாத சோக் பிட் அமைப்பது குறித்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும் சொந்தங்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்திலிருந்து ஆழம் பார்த்தீங்கன்னா ஆறு அடியாவது குறைந்தபட்சம் இருக்கணும். அகலம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச அகலம் பார்த்தீங்கன்னா நாலு அடியாவது இருக்கணும். நம்ம வந்து இந்த சோக் பிட் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி இருக்கும் எடுத்திருக்கோம். அகலம் ஆறு அடி, ரிங்கை சுற்றி ஒரு அடி கேப் வர மாதிரி ஆறு அடி அகலம் எடுத்துக்கிறோம். ஒரு இடத்தை பொறுத்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரிங்கோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒன்றேகால் அடி இருக்குது. ரிங்கோட சைஸ் உயரம் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு உயரம் இருக்கலாம். அதை பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல ஆறு அடி ஆழம் உள்ளது போல் வந்து வந்து ரிங்கை வந்து இறக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரிங்குக்கு சுற்றி வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு அடி கேப் விட்டு செங்கலை கொண்டு நிரப்பியிருக்கோம். ஏன் அதை நம் செங்கலை கொண்டு நிரப்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவில் டீட்டெயில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வெளியில் இருக்க மண் வந்து அந்த ரிங்குக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கும், உள்ளிருந்து தண்ணி வெளியே போக எளிதாக இருக்குவதற்காகவும் அப்படி போட்டிருக்கோம். உள்புறம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புக்கல் கிட கிடச்சிச்சின்னா அதை வாங்கி நிரப்பிக்கொள்ளுங்கள். அது வந்து தண்ணி வந்து உறிஞ்சுவதற்கு என்ன அதிகமாக இது பயன்படுறதுனால அதை வாங்கி நிரப்பிக்கோங்க. அது கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, முதல் ரிங் லேயர் முதல் ரிங்கு வரை வெறும் ஜல்லி கலவை போட வேண்டாம், காங்கிரீட் போட வேண்டாம். தயவுசெய்து அதை இந்த தவறை வந்து நீங்கள் பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி உரியும் தன்மை அதிகமாக குறைஞ்சிரும். அதனால் கலவையோ ஜல்லி இதுவோ காங்கிரீட்டோ போட வேண்டாம், தயவுசெய்து தவிர்த்து விடுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லேயர் செங்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லேயர் செங் ஜல்லி மெட்டல், ஒன்றரை இன்ச்சு மெட்டல், அப்படி லேயரு லேயர் லேயராக போட்டு வந்தீங்கன்னா போதுமானது. அதாவது சுண்ணாம்புக்கல் கிடைக்காத பட்சத்தில். புதிதாக பார்க்கும் உறவுகள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பார்த்திங்கன்னா பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் ஏ டு செட் போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வீடியோக்களும் போய் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது போன்ற மேலும் வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். உங்களது சந்தேகங்களை கமெண்ட் வழியாக தெரிவிங்கள், உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து பதிலளிக்கிறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அந்த ஆளையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.